அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். நெல்லிக்காவை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெல்லிக்காய் சீசனில் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 5 நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த நெல்லிக்காய் எல்லாத்தையும் சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவுனதுக்கப்புறம் நான் காட்டுறேன். 5 நெல்லிக்காயுமே சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம துருவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த சைட் டிஷ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் தயிர் சாதத்துக்கெலாம் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் ரெசிபி பண்ண போகிறோம், அப்போ தான் வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். ரெசிபிக்கு ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும். கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைம் வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துப்போம். கடுகு வெடித்ததும் நம்ம துருவி வச்சுருந்த நெல்லிக்காய் உள்ளே சேர்த்துடலாம். துருவின நெல்லிக்காவை சேர்த்தாச்சு. தாளிச்சதோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இப்போ இதை சேர்த்து கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நெல்லிக்காயில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது. நம்மளை இளமையாக வச்சுக்கிறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெல்லிக்காய். நெல்லிக்காயில் நிறைய நீர்ச்சத்து, நார்ச்சத்து இது எல்லாமே நிறைய இருக்குது. மெயினாக ஹேர் க்ரோத்துக்கு அவ்வளோ நல்லது. விட்டமின் சி இருக்குது. இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது நெல்லிக்காயில். இந்த மாதிரி டேரெக்டாக நெல்லிக்காய் சில பேருக்கு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி நம்ம தொக்கா செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா தயிர் சாதத்துக்கு, டிஃபனுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹெல்த்தி பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு சேரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சள் பொடி தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டோம். சேர்த்து கலந்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். மிக்ஸ் பண்ணிப்போம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, வதங்கட்டும். நெல்லிக்காய் வந்து வதங்கிடுது. இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளித்தண்ணியோட கொஞ்ச நேரம் மட்டும் வதங்கட்டும், கலந்துக்கலாம். புளித்தண்ணியோடு சேர்த்து வதக்கிட்டோம். இப்போ இதில் நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் இன்றைக்கி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இதில் கலருக்காக நான் ஒரு காஷ்மீரி சில்லி பவுடரும் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இப்படி ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் ரெட் சில்லி பவுடர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெந்தய பொடியும் சேர்க்க போகிறோம். வெந்தயத்தை வந்து கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து பொடி பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். வெந்தய பொடி தொக்கு ஊறுகாய்க்கெல்லாம் போடும் போது நல்லாயிருக்கும். அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
கலந்து விட்டுப்போம். அந்த ரெட் சில்லி பவுடரோட காரம், அந்த வெந்தய பொடி எல்லாமே வந்து அதோட சேர்ந்து வரட்டும். கலந்துக்கலாம். ரெட் சில்லி பவுடரோட சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. பைண்டாகி வந்துடுது. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் வெல்லத்தை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும். ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வெல்லம் மட்டும் கரையட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுது. சைட்லேயும் பாருங்கள், லேசாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது. அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான நெல்லிக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயாச்சு. கலர்ஃபுல்லாக அவ்வளோ அருமையாக இருக்குது. தயிர் சாதம் டிஃபனுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த நெல்லிக்காய் தொக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.